மிதுன ராசி அன்பர்களே, சென்ற ஒன்றரை வருடம் படுத்திட்டான். படுத்திட்டான்னா சாதாரணமாக பாடு இல்லை, பொருளாதாரத்தை கை வச்சுட்டான். சாதாரணமாக முப்பதாயிரம் சம்பளம் வாங்குறவன் இருபது ரூபா தான் கொண்டாடுறான், பத்தாயிரத்தை வீட்டிலேருந்து வெளியே செலவாயிடும். ஒருத்தன் மூணு லட்ச ரூபா வெளிநாட்டிலேருந்து சம்பாத்தியம் பண்ணி கொண்டாடுறோம், ஒன்றரை லட்சம் தான் போகும், ஒன்றரை லட்சம் காணாமல் போயிடும். இதை ஒன்றரை வருஷமாக கடகராசியிலே இருந்த ராகு, சந்திரனோடு ராகு இணையக்கூடாது, இணைஞ்சிட்டான். கேது ஏழாம் இடத்திலே அமர்ந்திருக்க சூரியன் போய் சேர்ந்துட்டான். இங்கே சந்திரன் சேர்ந்திருக்க, அங்கே சூரியன் சேர்ந்து. இது சூரிய கிரகணம், அது சந்திர கிரகணம். இது கேது கிரகணம், அது ராகு கிரகணம். எப்படி இருக்கும்? மென்டல் மாதிரி இருக்கும். அப்படி உட்காந்துருந்தானே தூங்குற மாதிரி தெரியும், இல்லை தண்ணி அடித்த மாதிரி தெரியும். அப்போ மிதுன ராசிக்காரனுக்கு என்னைக்கு நல்ல நேரம்? ஆறாம் இடத்திலே குரு இருந்து காய்ச்சல், மண்டியடி, தலைவலி இல்லாமல் செய்து கடன்களை பைசல் பண்ணுறவன் குரு. சனி ஆறாம் இடத்துல இருந்து அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய நேரம் சனி. இப்போ சுக்கிரனோடு சேர்ந்துருக்கிறான். குரு அஞ்சில் இருக்கார், அவரை பிள்ளைகளை நல்லா வச்சுக்கிறாரு. ஆறில் சனி கேது இருக்கான். மூணு மூணு ஆறாவது வீடு கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஆறாவது வீட்டில் குருவும், ஆமாம் ஏழாவது வீட்டில் சனி ராகு கேது உட்கார்றாரு. எப்படி போனாலும் இப்போ உட்காந்துருக்க வீட்டிலேருந்து தப்பிக்கணும். எப்போ தப்பிக்கலாம்? பதிமூணு ரெண்டு இரண்டாயிரத்தி பதினெட்டு முடிஞ்சு பத்தொம்போது நடந்துருக்கு. இன்றைக்கி பிப்ரவரி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. இதுலேருந்து இன்னொரு அஞ்சு நாள் சேர்த்தோம்னா பதிமூணு ரெண்டில் ராகு தலையில் உட்காருவார், கேது பொண்டாட்டி வீட்டில் வந்து உட்காரும். அப்போ புருஷனும் மனைவியும் எப்போ பார்த்தாலும் கோயில் குளத்தையே சுற்றிக்கிட்டு இருப்பீங்க. ஏன்னா ஆதிபத்திய வீடு இல்லையா, அங்கே திருவாதிரைன்னு சொல்லி அவருடைய நட்சத்திரம் உள்ள வீடு அது, இங்கே மூலம்னு சொல்லி கேதுவருடைய நட்சத்திரம் உள்ள வீடு. அதனால் என்ன பண்ணுவான், ஆன்மீக நாட்டத்தை அதிகம் கொடுத்து கோயில் குளம்னு போய் திருப்பணிகளில் கலக்க வைப்பான். திருப்பணியில் கலந்துக்கிறவங்க. சுக்கிரன் சனி சேர்ந்துருக்கிறதுனால துட்டு நிறைய வரும். குரு கரெக்டாக ரிஷபராசியை பார்க்குறாரு. ரிஷபராசியை பார்க்கும்போது மிதுனராசிக்கு விரையாதிபதி ஸ்தானம். அப்போ விரயத்தை குறைச்சி சுபத்தை பண்ணுவார். அப்போ வீடு கட்டிக்கலாம், கார் மாற்றலாம், இல்லை ஏற்கனவே பழைய வீடை வாங்கி புதுப்பிக்கலாம். எப்படி பண்ணினாலும் இந்த செலவுகளை மட்டுப்படுத்தக்கூடிய தன்மையை ராகு கேதுகள் மாற்றப் போகிறார்கள். அவர் பதினஞ்சு ரெண்டுலேருந்து அவங்க மாற்றுவாங்க. அப்போ மிதுன ராசிக்காரர் வடக்கு கிழக்கு வாசல் வச்சு வீடு கட்டலாம். ஏற்கனவே வீடை கட்டிக்கிறதுனா கிரகப்பிரவேசம் பண்ணலாம். வருமானத்தை பெருக்கணும்னு இருந்தால் எண்ணெய் கடை போடலாம். எண்ணெய் கடைன்னா தெரியுமில்ல, எண்ணெய் கடை இல்லை, எண்ணெய் கடை. வீட்டில் ஊற்றி சாப்பிட நல்லெண்ணெய், கடலெண்ணெய், அந்த மாதிரி எண்ணெய் கடை அல்லது வெண்ணெய் கடை, வெண்ணெய் நெய் ஸ்டோர் வைக்கலாம். அதே இது சின்ன சூப்பர் மார்க்கெட்டில் மினி சூப்பர் மார்க்கெட் வைக்கலாம். இது போக புதன் ஆதிக்கம் உள்ளதுனால வீட்டுக்கு தேவையான பொருள்கள் கடை, ஏஜென்சி கடை போடலாம். இதெல்லாம் செய்து அவங்க நல்லா வரும் மீண்டு வரும்போது ஒரு ஏஜென்சி மாதிரி எல்லா ஏஜென்சி, ஃப்ரிட்ஜு, டிவி மற்றும் வாஷிங் மிஷின், மாவு அரைக்கிற மிஷின், அது இதுன்னு போட்டு வியாபாரத்தை தொடங்கினீங்கன்னா அது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கும். காய்கறி மார்க்கெட்டு போட்டிங்கன்னா அது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கும். ஆக மொத்தத்தில் உணவு ஐட்டமும் வீட்டுக்கு தேவையான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கான நேரம் வந்திருக்கு. வெற்றி வாகை கொள்ள இதில் ஏதாவது ஒரு தொழிலை தொடங்கணும். இந்த பக்கம் ஏஜென்சியை போட்டுக்கிறேன், நான் அங்கிட்டு பலசர கடையை போட்டுக்கிறேன், இங்கிட்டு வடக்கடையை போட்டுக்கிறேன், இங்கே டீ கடையை போட்டு நாலு அனுப்பிச்சிங்க, கேது ஒத்துக்கிற மாட்டேன். தலையில் கேது, மூளையை புரட்டி போட்டக்கூடாது. நாலு பக்கம் வேலையை அனுப்பிச்சிட்டு நீங்கள் இதை கடைசி மென்டல் மாதிரி ராத்திரி உட்காந்து கணக்கை பார்த்துட்டு இருக்கக்கூடாது. ஒன்று அல்லது ரெண்டு தொழில் தொடுங்க, வெற்றி நமக்கு. தொட்டது பொன்னாகட்டும், வெற்றி மேல் வெற்றி கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன்.
உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.